உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழீழ போராட்டத்தை உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்து தமிழர்கள் என்ற ஒரு இனம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த இனத்திற்கென்று பண்பாடு, மொழி, இலக்கியம் அத்தனையும் தங்கள் மொழியிலேயே இருக்கிறது. அதனால் அந்த மக்கள் அனைவரும் சொந்த நாட்டில் வாழ வேண்டும், நாடு விடுதலை அடைய வேண்டும் என்கிற ஒற்றை கனவோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்கிறத உலகம் முழுவதும் அறிய செய்த ஒரு மாபெரும் புரட்சி படைதான் விடுதலை புலிகள் என்ற அமைப்பு. அப்படிப்பட்ட விடுதலை புலிகள் என்கிற அமைப்பிற்கு இந்திய அரசாங்கம் மீண்டும் 5 ஆண்டுகள் தடையை நீட்டித்து இருக்கிறது. குறிப்பாக 6 காரணங்களை மேற்கோள் காட்டி தமிழீழ விடுதலை புலிகள் என்கிற அமைப்பை இந்திய நாட்டில் நாங்கள் தடை நீட்டிக்கிறோம் என்று அரசாணை பிறப்பித்து இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. இப்போ இந்த அறிவிப்பை நாம் எப்படி பார்ப்பது? விடுதலை புலிகள் என்கிற அமைப்பை இலங்கை அரசாங்கம் நாங்கள் முழுவதுமாக அழித்து விட்டோம் என்று அவர்கள் ஒரு பக்கம் சொல்றாங்க. விடுதலை புலிகள் என்கிற ஒரு அமைப்பை இனி மீட்டு உருவாக்கம் செய்வதற்கான வாய்ப்பே இல்லை என்று இலங்கை அரசாங்கம் சொல்றாங்க. தமிழீழ விடுதலை புலிகள் உருவான அந்த இடத்திலேயே விடுதலை புலிகள் மீண்டும் உருவாகாது என்கிற உத்தரவாதத்தை அந்த நாட்டோட அரசாங்கம் கொடுக்கும் பொழுது அருகில் இருக்கக்கூடிய இந்திய அரசாங்கம் எதற்காக தடையை நீட்டிக்குது? குறிப்பாக இந்திய ஒன்றியத்திற்குள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் பல்வேறு விதமான காரணங்களை மேற்கோள் காட்டி நாங்கள் விடுதலை புலிகளுக்கு தடை விதிக்கிறோம் என்கிற ஒரு கருத்தையும் இந்திய ஒன்றிய அரசாங்கம் பதிவு செய்து, அப்போ இந்திய ஒன்றிய அரசாங்கம் என்ன சொல்ல வருகிறது, என்ன சொல்லி இருக்கிறது என்பதை பற்றி தான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்திய ஒன்றிய அரசாங்கம் மொத்தம் 6 காரணங்கள் சொல்லியிருக்குது. அதில் முதல் காரணம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 2009ஆம் ஆண்டு மே மாதம் இலங்கையில் இராணுவ தோல்விக்கு பிறகும் கூட விடுதலை புலிகள் ஈழம் என்ற கருத்தை கைவிடவில்லை. ஈழம் என்பது உயிரை போன்றது, மூச்சுக்காற்றை போன்றது. ஒரு மனிதன் தன் உடம்பிலிருந்து உயிரை பிரித்து விட்டால் பிரிக்க முடியாது. அப்படி பிரித்து விட்டால் அவன் பிணம்தான். அதுபோல தமிழர்களுடைய உணர்விலிருந்து ஈழம் என்கிற கனவை பிரிக்கவும் முடியாது. ஒருவேளை பிரித்து விட்டால் அவன் தமிழனே கிடையாது என்பதுதான் இன்றும் தமிழர்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. அதனால் இந்திய ஒன்றிய அரசாங்கம் இப்படிப்பட்ட கருத்தை விதைப்பதற்கு முன் ஈழம் என்பது தமிழர்களுடைய கனவு என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ளணும். மேலும் நிதி திரட்டுதல் மற்றும் பிரச்சார நடவடிக்கைகள் மேற்கொள்வதன் மூலம் ஈழம் பிரச்சனையை நோக்கி ரகசியமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றனர். சிதறிய செயல்பாட்டாளர்களை மீண்டும் ஒருங்கிணைத்து உள்நாட்டிலும் சர்வதேச அளவிலும் அலங்காரத்தை மீண்டும் எழுப்புவதற்கான முயற்சிகளை தொடங்குகின்றனர். போராளிகள் பல நாடுகளுக்கு வெளியேறி போனாங்கிறது உண்மையான ஒரு விடயம் தான். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இந்தியாவில் விடுதலை போராட்டம் நடக்கும்பொழுது எண்ணற்ற விடயங்கள் இங்கே நடந்திருக்குது. அப்போ அந்த விடயத்தெல்லாம் ஒருவர் இன்று வரை நினைத்து கொண்டிருக்கிறார், ஒரு கட்டுரை எழுதுறாரு, ஒரு பேசுபொருளாக ஆக்குறார் என்பதற்காக அவரை ஒரு குற்றவாளி போல காண்பிப்பது எந்த விதத்தில் நியாயம்? இங்கு மனிதர்கள் கடந்து போகலாம், மறந்து எதையும் போக முடியாது. ஏன்னா தமிழர்களுக்கு நிகழ்த்தப்பட்ட துரோகம் என்பதும் அந்த வரலாற்று பெருந்துயரம் என்பதும் காலத்தால் மறக்க முடியாது, அழிக்கவும் முடியாது. ராஜராஜ சோழன் எப்படி 1000 ஆண்டுகளை கடந்தும் தன்னோட கல்வெட்டுக்களால் இன்றைக்கும் அவருடைய பேரும் புகழும் அவருடைய போர் முறைகளும் இன்றைக்கும் நம்ம படிக்கக்கூடிய வகையில் இன்றைக்கி அவன் விட்டுட்டு போனான். அதே போல் இந்த தமிழினம், தமிழர்களுக்கு நடந்த அந்த கொடும் துயரம், 2.5 லட்சம் தமிழர்கள் கொன்றொழிக்கப்பட்ட அந்த அநீதியை ஒட்டுமொத்த தமிழர்களும் ஒன்று சேர்ந்து எதிர்த்து கொண்டு தான் இருப்போம், அதை உரக்க கூறி கொண்டு தான் இருப்போம் என்பதுதான் இந்த காணொலி மூலியமாக நம்ம பதிவு செய்கிறோம். எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடி ராமரும் சீதையும் இருந்தார்கள் என்று கற்பனை கதைகளை சொல்லிக்கொண்டு இன்று வரை அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்திய ஒன்றிய அரசாங்கம் எங்கள் கண்களுக்கு முன்னால் எங்களுடைய உறவுகள், எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள் கொன்றொழிக்கப்படும் பொழுது அதை எப்படி நாங்கள் மறந்துவிட்டு, அதை எப்படி அரசியல் செய்யாமல் நாங்கள் கடந்துவிட்டு அதற்கான நீதியை வாங்கி கொடுக்காமல் நாங்கள் இறந்து போவோம் என்பதை இந்திய ஒன்றிய அரசாங்கம் வேடிக்கை பார்க்குது. இதோட ரெண்டாவது காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விடுதலை புலிகள், விடுதலை புலிகளின் சார்பு குழுக்கள் மக்கள் மத்தியில் பிரிவினவாத போக்கை தொடர்ந்து வளர்த்து இந்தியாவிலும் குறிப்பாக தமிழ்நாட்டிலும் புலிகளுக்கான ஆதரவு தளத்தை மேம்படுத்துகின்றனர். இது இறுதியில் இந்தியாவின் பிராந்திய ஒருமைப்பாட்டின் மீது வலுவான சிதைவு செல்வாக்கை கொண்டிருக்கும் என்று சொல்கிறாங்க. இந்த கருத்தை படித்த உடனே நமக்கு தோன்றியது என்ன அப்படின்னா, அம்மாவுக்கு புள்ள மேலே பாசம்னு சொன்னால் எப்படி ஒரு பெரிய கேலியாக தெரியும், ஒரு நகைச்சுவையாக தெரியும். அம்மாவுக்கு அவன் பிள்ளை மேலே பாசம் இருக்க தான் செய்யும், அது அவங்களோட கடமை, அது வந்து இயற்கை. தன் பிள்ளை மீது தன்னுடைய தாய்க்கு இல்லாத பாசம் வேறு எவருக்கு இருக்க போகுது? அதுபோல் தமிழர்களுக்கு ஈழம் என்பது ஒரு ஆதரவு தளத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கான உரிமையை யார் பேசுகிறாங்களோ அவங்க மீது தமிழர்கள் பற்றோடு தான் இருப்பாங்க. எங்களுடைய கடமை, எங்களோட பிறவி கடமை. ஈழம் என்பது ஈழத்தமிழர்களுக்கான நாடு மட்டும் கிடையாது, அது ஒட்டுமொத்த தமிழர்களுக்குமான நாடு என்பதைத்தான் இன்று வரை நாம் உலகம் முழுவதும் போதித்து கொண்டு வர்றோம். அதே போல் இன்னைக்கு ஈழம் என்பது எங்களுக்கு யாரும் சொல்லிக் கொடுத்தோ, யாரும் எங்களுக்கு அந்த வரலாற்றை போதித்தோ, இல்லை அது அங்கு ஈழம் எதற்கு தேவை என்பதை சொல்லிக் கொடுத்தோ எங்களுக்கு அந்த உணர்வு வர வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது. தமிழனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஈழம் வேண்டும் என்கிற கோரிக்கை என்பது வலுப்பெற்று தான் இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இதோட மூன்றாவதாக என்ன சொல்கிறாங்கன்னா, விடுதலை புலிகளின் தோல்விக்கு இந்திய அரசே காரணம் என வெளிநாடுகளில் வாழும் புலி அனுதாபிகள் இந்திய எதிர்ப்பு பிரச்சாரத்தை தமிழர்கள் மத்தியில் தொடர்ந்து பரப்பி வருகின்றனர். அதை தடுக்காவிட்டால் மத்திய அரசு மீதும் தமிழ் மக்கள் மத்தியில் வெறுப்பு உணர்வு உருவாக வாய்ப்புள்ளது. 2009ஆம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளை முழுவதுமாக அழித்து தமிழருடைய விடுதலை கனவாக இருக்கக்கூடிய ஈழத்தை நாங்கள் சிதைத்து விட்டோம் என்று மகிழ்ச்சியுடன் கொண்டாடியது இந்திய ஒன்றிய அரசாங்கம் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது இந்த உண்மை விடயம் தெரிந்த நாங்கள் எப்படி அதை நாங்கள் பேசாமல் இருப்போம்? உண்மை அதுதானே. இவரை இவர் தான் கொன்றாங்கிறத சொல்வதில் என்ன தவறு இருக்குது? அது பிழை என்றால் நீங்கள் அது உண்மை என்பதை நிரூபிப்பதற்கு உங்களால் இருக்கக்கூடிய ஆதாரத்தை நீங்கள் வந்து பேசலாம்ல. இந்திய அரசாங்கத்தின் மீது தமிழர்கள் இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க, ஈழத்தமிழர்கள் வைக்கிறாங்க, புலிகளை விரும்பக்கூடியவர்கள் வைக்கிறாங்க அப்படின்னா வைக்க தான் செய்வோம். ஏன்னா அதுதான் உண்மையும் கூட. அன்று இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் ஈழப்போரை தீவிரமாக செயல்படுத்தி அதை வந்து முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். தலைவர் பிரபாகரன் உட்பட தலைவர் பிரபாகரனுடைய குடும்பம், தமிழீழ மக்கள், விடுதலை புலிகளுடைய போராட்டம் அத்தனையும் நாம் ஒழிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தது இலங்கை அரசாங்கத்திடம். அதை இலங்கையுடைய இராணுவத்துறை அமைச்சராக இருந்த சரத் பொன்சேகா நாடாளுமன்றத்தில் வாசிக்கிறாங்க. இலங்கையில் போர் முடிவடைவதற்கு முக்கிய காரணமே இந்தியா தான், இந்தியா செய்ய நினைத்த போரை தான் நாங்கள் செய்து முடித்தோம் என்று அவர் பேசுகிறார். இதற்கு இந்தியாவில் வந்து யாராவது மறுப்பு தெரிவித்தாங்களா? குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எங்களுக்கு பெரிதும் உதவினார்கள்னு சொல்லி அந்த வார்த்தையும் பயன்படுத்துகிறாங்க. தமிழ்நாட்டில் இருந்து யாரும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்களா? கிடையாது. அப்போ முழுக்க முழுக்க இது திட்டமிட்டு நடத்தப்பட்டதான். இந்தியாவும் பாகிஸ்தானும் பரம்பரை எதிரி. ஆனால் அந்த பரம்பரை எதிரியோடு கைகோர்த்து கொண்டு தமிழர்களை அழிக்கக்கூடிய ஒரு யுக்தியை இந்தியா மேற்கொண்டது என்பது 2009 தமிழீழ விடுதலை போராட்டம், விடுதலை புலிகள் மீது சுமத்தப்பட்ட அந்த பெரும் பழிகளுக்கும் அந்த வரலாற்று பெரும் துயரத்திற்கும் முக்கிய காரணம். இந்தியாவுடைய பிராந்தியத்திற்கு சிக்கல் வரும்படி இருக்கிறது, இறையாண்மைக்கு எதிராக இருக்கிறது. என்ன இறையாண்மை இருந்தது? தலைவர் பிரபாகரனிடம் உலக நாடுகள் சீனாவும் அமெரிக்காவும் நாடு அடைந்து தருகிறோம், சில நிலப்பகுதிகளை கொடுங்கள் என்று சொல்லும் பொழுது இந்தியாவுக்கு எதிராக போய்விடக் கூடாது என்பது அவருடைய இறையாண்மை, அது இந்தியாவுடைய இறையாண்மை, அதை அவர் பாதுகாத்தாங்க. ஆனால் இந்தியா அதற்கு என்ன செய்தது? இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளிலுமே சீனாவுடைய ஆக்கிரமிப்பு அதிகமாயிருச்சு. இன்னைக்கு இந்தியா மட்டும் தனிமைப்படுத்தப்பட்டு இருக்கிறது. ஈழம் என்கிற ஒரு நாடு இருந்திருந்தால் இன்னைக்கு இலங்கையை அவர்கள் வந்து கெஞ்சி கூட கேட்க வேண்டாம். ஈழம் என்கிற நாடு அவ்வளோ பெரிய ஆதரவை கொடுத்திருக்கும், பாதுகாப்பை கொடுத்திருக்கும். கடல்வழி பகுதியில் தமிழர்களுக்கு எந்த ஒரு சிக்கலும் இருந்திருக்காது. 1000த்திற்கும் மேற்பட்ட உறவுகள், மீனவர்கள் செத்து விழுந்திருக்க மாட்டான். ஆனால் இன்னைக்கு அதையெல்லாம் சிதைத்துவிட்ட இந்திய ஒன்றிய அரசாங்கம் இறையாண்மை என்ற ஒன்றை இல்லாமல் அரசாட்சி செய்து கொண்டிருந்தவர்கள் இன்னைக்கு இறையாண்மை ஒன்று இருக்கிறது, அதனால் விடுதலை புலிகள் மேல் நாங்கள் தடை விதிக்கிறோம் என்று சொல்வது அப்பட்டமான பொய். தடை அமலில் இருந்த போதிலும் புலிகளுக்கு ஆதரவான அமைப்புகள் மற்றும் தனிநபர்களின் செயல்பாடுகள் அவதானிக்கப்பட்டதுடன் புலிகளுக்கு தமது ஆதரவை வழங்குவதற்காக இந்த சக்திகளால் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதற்கு நீங்கள் நேரடியாகவே தமிழ்நாட்டில் வந்து naam tamilar katchi என்கிற ஒரு கட்சி இயங்குகிறது. அந்த கட்சி தலைவர் பிரபாகரன் அவர்களை பேசுகிறது, புகழ்கிறது, அவருடைய போர் முறைகளை பற்றி இன்னும் பேசிக்கொண்டிருக்கிறது, தமிழீழ விடுதலை புலிகளை நேரடியாக ஆதரிக்கிறது, அவர்களை நாம் தடை செய்ய வேண்டும், அவர்களுக்கு நெருக்கடி கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் போட்டிருக்கலாம். தமிழீழ விடுதலை புலிகளை தமிழ்நாட்டில் இவ்வளவு பேரெழுச்சியாக ஆதரித்து இவ்வளவு தூரம் மக்களை அரசியல்படுத்தி, ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்போனால் வெற்றி பெற்ற பெண்பும் கூட அங்கு போய் வேட்புமனு தாக்கல் செய்யும் பொழுதும் கூட தலைவர் பிரபாகரன் மீது ஆணையாக என்று வார்த்தையை பதிவு செய்து இந்திய ஒன்றிய அரசாங்க அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு இன்னைக்கு ஒரு கட்சி இயங்குகிறது என்றால் அது naam tamilar katchi மட்டும்தான். அண்ணன் சீமான் பல இடத்துல சொல்லியிருக்காங்க, நான் நாடாளுமன்றம் போனாலும் தலைவர் பிரபாகரனுடைய பெயரை உச்சரித்து சத்தியம் செய்து தான் நான் பதவி பிரமாணம் எடுப்பேன். அந்த அளவுக்கு தலைவர் பிரபாகரன் மீது அளப்பெரிய நம்பிக்கையும் அவரை முன்னிலைப்படுத்தும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி இயங்குகிறது என்றால் அது naam tamilar katchi. இவர்களுடைய நோக்கம் திட்டமிட்டு நாம் தமிழர்கள் மீது பழி சுமத்த வேண்டும், இந்த தடையை நாம் நீட்டித்து கொண்டே போக வேண்டும். அது காங்கிரஸ் இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி இருந்தாலும் ரெண்டும் இதை உறுதியாக செய்யும். அதை திமுகவும் அதிமுகவும் மற்ற கட்சிகளும் வேடிக்கை பார்க்க தான் செய்யும் என்பதுதான் இங்கு உண்மை. LTT தலைவர்கள், செயல்பாட்டாளர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் அவர்களின் அமைப்பு மற்றும் அவர்களின் நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துவதில் அரசு இயந்திரத்தின் நடவடிக்கையை பற்றி இந்தியாவின் கொள்கையை விரோதமாக எதிர்த்தனர். அவர்களை கட்டுப்படுத்த வேண்டிய நடவடிக்கை நீங்கள் இந்தியாவில் முன்னெடுத்தது தவறு கிடையாது. ஆனால் அவர்களுக்கு துரோகம் செய்யும் விதமாக இலங்கை அரசாங்கத்தோடு நீங்கள் கைகோர்த்து கொண்டு அவருடைய உண்மையான கோரிக்கை என்னங்கிறதே நீங்கள் வந்து புரிந்து கொள்ளலையே. தனி தமிழீழம் என்பது எதற்காக? எங்களுடைய நாடு ஒருங்கிணைந்த இலங்கையோடு வாழ முடியாது, அங்கு வந்து சிங்களவர்கள் எங்களை அடிமைப்படுத்த பார்க்குறாங்க, இரண்டாம் தர குடிமக்களாக வைக்கிறாங்க, எங்களுக்கான அனைத்து உரிமைகளையும் மறுக்கப்படுறாங்க, அப்போ நாங்கள் தனிநாடு அடைந்து வாழ்வது தான் எங்களுக்கு சுதந்திரமான நாடாக இருக்க முடியும் என்கிற கோரிக்கையில் என்ன தவறு இருக்குது? உலகில் 200க்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்கிறது. அத்தனை நாடுகளுக்கும் என்ன கோரிக்கைக்காக நாடுகள் கொடுக்கப்பட்டதோ அதைவிட உயர்ந்த கொள்கையும் உயர்ந்த நோக்கத்தையும் நாங்கள் கொண்டிருந்தோம். ஏன் எங்களுக்கு நாடு அடைஞ்சு கொடுக்கல? இந்தியா என்கிற நாடு உருவாகுவதற்கு அன்றைக்கு 1947 இருந்த எதிர்ப்பை விட ஈழம் என்கிற நாடு உருவாகுவதற்கு இருந்த எதிர்ப்பு மிக குறைவு. ஆனாலும் இந்தியா தன்னுடைய ஒற்றை நோக்கத்திற்காக, தமிழ்நாட்டில் இருந்த தலைவருடைய நோக்கத்திற்காக தமிழீழம் என்கிற நாட்டை சிதைத்து ஒழித்தாங்க. இது வரலாற்றில் எவ்வளவு பெரிய பெரும் துயரம், துரோகம் என்பதை எண்ணிக்கொள்ளணும் முதல்ல. இப்படிப்பட்ட செயல்களெல்லாம் செய்து கொண்டு விட்டு இந்தியாவிற்கு எதிராக அவர்கள் இருந்தாங்க அப்படின்னா, அவர்களுக்கு எதிராக இந்தியா என்கிற ஒரு அரசாங்கம் இருந்தது. ஆதரவாக இருந்த நிலைப்பாட்டில் இருந்த ராஜீவ்காந்தி மாற்றினார். அதையே பின்தொடர்ந்த காங்கிரஸ் அரசாங்கம், பாரதிய ஜனதா கட்சி தொடர்ச்சியாக ஈழத்தமிழர்களுக்கு எதிராகவே நடந்து கொண்டிருந்தது. இன்று வரை அதையும் செயல்படுத்தி கொண்டு இருக்கிறது என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. புலிகள் மற்றும் அதன் எஞ்சிய அங்கத்தவர்கள், பின்பற்றுபவர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் சட்டவிரோத போதைப் பொருள் கடத்தல், விடுதலை புலிகளின் நோக்கத்திற்காக ஆயுதங்கள் உள்ளிட்ட பல்வேறு குற்றச் செயல்களில் ஈடுபட்டு வருவது நமக்கு தெரிய வருகிறது. விடுதலை புலிகளின் மேற்கூறிய செயல்பாடுகள் இந்தியாவின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டிற்கும் பொது ஒழுங்கிற்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாகவும் பாதிப்பை ஏற்படுத்துவதாகவும் இருப்பதாக மத்திய அரசு கருதுவதால் அதனை ஒரு சட்டமாக அறிவிக்க வேண்டும். சட்டவிரோத சங்கத்தின் மூலியமாக இந்த ஆணை பிறப்பிக்கப்படுகிறது. இந்தியாவுடைய ஒருமைப்பாட்டை நாங்கள் சிதைக்கிறோம், பிராந்திய நாட்டுகளுடைய ஒருமைப்பாட்டிற்கு நாங்கள் அச்சுறுத்தல் கொடுக்கிறோம் என்கிற விதமாக இருக்கிறதாம். நாங்கள் போதைப் பொருள் கடத்துகிறோமா? விடுதலை புலிகள் வீரமறவர்கள் இதுவரை போதைப் பொருள் கடத்தினார்கள் என்கிற ஒரு விடயத்தை உங்களால் காட்ட முடியுமா? திட்டமிட்டு விடுதலை புலிகளின் மீது 2009ற்கு பிறகாக அவர்கள் மீது பழி சுமத்த வேண்டும், அவர்கள் தவறான நடவடிக்கைகள் மூலியமாக இருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டியது, இது எல்லாம் இந்திய ஒன்றிய அரசாங்கத்துடைய கைவந்த கலை. அன்று அன்னை ஐயா கருணாநிதி அவர்கள் போர் முடிவதற்கு முன்னாடி பிரபாகரன் அவர்கள் தவறான வழியில் சென்று விட்டாருங்கிறாங்க. போர் முடிந்த பிறகு அவரும் என்னுடைய நண்பருங்கிறாங்க. ஏன் அவர் போர் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது என்னுடைய நண்பர்னு சொல்ல வரல? அப்போ இந்த முரண்பாடுகள் எந்த விதத்தில் நியாயம்? உலகில் எண்ணற்ற நாடுகள் தமிழீழ விடுதலை புலிகள் மீது சுமத்தப்பட்ட அந்த தடைங்கிறத நீக்கம் செய்திருக்கிறாங்க. காரணம், தமிழீழ மக்களுடைய விடுதலை உணர்வை அவங்க புரிந்து கொண்டிருக்காங்க, இனப்படுகொலையை புரிந்து கொண்டிருக்கிறாங்க. அதற்காகவே ஐநாவில் பொது வாக்கெடுப்பு எடுக்கும்பொழுது அவர்கள் ஆதரவு தெரிவித்திருக்காங்க. இந்தியா ஆதரவு தெரிவித்திருக்கிறதா? வெளிநடப்பு செய்கிறது. எதற்கு வெளிநடப்பு? இந்தியாவுடன் ஒரு நிலைப்பாடே கிடையாதா? தனி தமிழீழம் வேண்டுமா வேண்டாமா என்கிற நிலைப்பாட்டில் இந்தியாவிற்கு என்ன சிக்கல் இருக்கிறது? ஒன்று வேண்டாம் என்று நீங்கள் சொல்லணும், இல்லை வேணும்னு சொல்லணும். அது என்ன வெளிநடப்பு செய்கிறது? வெளிநடப்பு செய்வது என்பது அதை நீங்கள் கலந்துக்காமல் இருப்பது பெரிய நல்லது தான், செலவு மிச்சம்ல. உங்களை ஒரு நாடு ஒரு இனம் வந்து எதிர்பார்த்து கொண்டிருப்பது எவ்வளோ பெரிய ஏமாற்றம் எங்களுக்கு. இந்தியா ஆதரவு தெரிவிக்குமா தெரிவிக்காதா என்று அதுக்கு நீங்கள் கலந்து கொள்ளவில்லை என்றால் அப்போ உங்களுடைய நோக்கம் என்பது வேண்டாம் என்பதுதாங்கிறத நாங்கள் எளிதாக முடிவு செஞ்சுட்டு போயிடுவோம்ல. இப்படி உலக நாடுகள் எல்லாம் ஆதரிக்கும் பொழுதும் தமிழீழ விடுதலையும் தமிழீழ விடுதலை புலிகளையும் இந்தியா மட்டும் எதிர்ப்பதற்கு காரணம் என்னன்னா, தமிழர்களுக்கு நாடு அடைந்து விடக்கூடாது. தனித்தமிழீழம் அடைந்து விட்டால் தமிழ்நாடு தனி நாடாக மாறிவிடும், தமிழர்கள் மேலோங்கி வந்து விடுவார்கள், தமிழர்கள் உண்மையை பேசி விடுவார்கள், வரலாற்று அடிப்படையில் தமிழர்கள் மூத்த குடிகள் என்பதும் தமிழர்கள் தனித்துவமாக இயங்கக்கூடியவர்கள் என்பதும் தெரிந்துவிடும் என்பதற்காகவே தமிழர்களை நாம் அடிமையாக வைத்துக் கொண்டிருக்க வேண்டும். ஆரியத்தினுடைய இறுதி மூச்சு இருக்கும் வரை நாம் தமிழர்களை அடிமையாக வைத்துக் கொண்டிருக்க வேண்டும் என்பது அவர்களுடைய நோக்கம். அதற்காகவே இந்திய ஒன்றியத்திற்குள் கட்டுப்பட்டு வெள்ளைக்காரனிடம் அடிபட்டு கிடந்த நாம் தெரியாதனமாக இந்தியா என்கிற நாட்டிடம் தமிழ்நாடும் இலங்கை என்கிற நாட்டுடன் தனி தமிழீழமும் சிக்கிக்கொண்டது. அதனாலேயே தமிழர்கள் இன்று வளர்ச்சி பெற முடியாமல் இன்னைக்கு அடிமைப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது மறுக்க முடியாத உண்மை. எந்த ஒரு தவறான நடவடிக்கையிலும் ஈடுபட்டது கிடையாது என்பதை இலங்கை இராணுவமே சொல்லியிருக்கிறது. நாங்கள் போர் முடிந்த பிறகு எண்ணற்ற புகைப்படங்களை நாங்கள் வந்து கைப்பற்றினோம். ஒரு புகைப்படத்தில் கூட அவர்கள் தவறான நடவடிக்கையில் ஈடுபட்ட மாதிரி ஒரு மதுக்குவளையோ ஒரு புகைப்பிடித்தலோ எந்த ஒரு விடையும் எங்களால் பார்க்க முடியல. ஒழுக்கத்துடன் வாழ்ந்து போரிட்டவர்கள் விடுதலை புலி மாவீரர்கள் என்று இலங்கை அரசாங்கம் அந்த கருத்தை பதிவு செய்து, அந்த அளவுக்கு ஒழுக்கத்துடன் எத்தனையோ இந்தியாவிலிருந்து போன பத்திரிகையாளர்கள் தமிழீழ விடுதலை புலிகளை பார்த்துவிட்டு அவருடைய ஒழுக்கத்தை பேசி புத்தகமே எழுதியிருக்கக்கூடிய வரலாறுகள் உண்டு. இப்படி ஒரு கட்டுப்பாடான, இப்படி ஒரு ஒழுக்கமான ஒரு இராணுவம் எங்காவது கட்டமைக்கப்படுமா என்கிற கேள்விகளோடு பல சந்தேகங்கள் விடுதலை புலிகள் மீது எழுந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் விடுதலை புலிகள் தவறு செய்தார்கள், போதைப் பொருள் கடத்தினார்கள், இந்திய ஒருமைப்பாட்டிற்கு எதிராக இருந்தார்கள் என்று கூறுவது எல்லாம் தமிழர்கள் செய்யக்கூடிய பச்சை துரோகம், பச்சை துரோகம். அப்படி இருக்கும் பொழுது இந்த தடை என்பது தமிழர்களின் மீது எப்படி பார்த்தாலும் சுமத்தப்படுகிற ஒரு பழிதான் என்பதையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காமல் தன் இந்திய ஒன்றியத்திற்குள் இருக்கக்கூடிய ஒரு மக்களை வந்து நாம் குற்றம் சொல்கிறோம் என்கிற ஒரு குற்ற உணர்ச்சி கூட இல்லாமல் இந்தியா இப்படிப்பட்ட அறிக்கை வெளியிட்டிருப்பது மாபெரும் துரோகம். மே 17, மே 18 இந்த இரு நாட்களும் தமிழர்கள் என்றும் மறந்துவிட மாட்டார்கள். காரணம், 2.5 லட்சம் தமிழர்கள் கொன்றொழிக்கப்பட்ட இந்த 2 நாட்களில் நாம் அதை நினைவு கூற வேண்டியதும் அந்த துரோகத்தை நாம் நினைத்து பார்க்க வேண்டியதும் நம் ஒவ்வொருவருடைய கடமையாக இருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு இந்த தடையின் மூலியமாக ஒரு பெரிய நெருக்கடி கொடுக்க வேண்டும் என்பதும் அவருடைய எதிர்கால திட்டமாக இருக்கிறது என்பதை அந்த அறிக்கையின் மூலியமாக நாம் தெரிந்து கொள்ள முடியுது. அதனால் நாம் தமிழர் கட்சி இனி வரக்கூடிய காலங்களில் தலைவர் பிரபாகரனுடைய படத்தை எப்படி பயன்படுத்த போகிறாங்க, என்ன மாதிரியான சிக்கல்கள் வரப்போகிறது, அதை நாம் எப்படி எதிர்த்து களமாடப் போகிறோம் என்பதற்கு நாமும் தயாராகத்தான் இருக்கிறோம். தலைவர் சொல்வது போல ஒரு உயிர் உன்னதமானதான், அதைவிட உன்னதமானது எமது சுதந்திரம் என்பதை நாம் மேற்கோள் காட்டி நாம் தனித்துவத்தோடு களமாடி உறுதியாக இந்த மண்ணில் தமிழருடைய அதிகாரத்தை நாம் நிறுவுவோம். தமிழ் மக்களுக்கு நடந்த இந்த அநீதியை உலகம் முழுவதும் உரக்க கூறுவோம் என்பதை சொல்லி முடித்து தமிழரின் தாகம் தமிழீழ தாயகம் என்பதையும் நிறைவு செய்கிறேன்.